வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் நம்ம பார்த்துடலாம். இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அற்புதமான அமைப்பில் இருக்குது இந்த மாதம் ஃபுல்லாகவே. சரிங்களா? நம்ம அதை வந்து சூரிய பயிற்சி வச்சு தான் மாத பலன் நம்ம பார்த்துட்டு வரோம். தமிழ் மாத பிறப்பை நம்ம கிரகத்துடைய சஞ்சார நிலைகளை முதல்ல பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம மா உங்கள் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். மார்கழி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அதாவது கிரகத்துடைய சஞ்சார நிலைகள் எப்படின்னா, உங்கள் ராசிலேயே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உள்ளே வராரு, தன்னம்பிக்கை நாயகன். ஸோ அது அது வச்சு தான் நம்ம பார்க்குறோமே. தனுசு ராசிலேயே வந்து சூரியனும் புதனும் இருக்காங்க. புதன் வக்கரகதியாக இருக்கார். அவர் வந்து வக்கரகதியாகி மார்கழி பதிமூணாந்தேதி விருச்சிக வீடுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து சந்திர பகவான் வந்து உங்கள் ரா ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த மாதம் வளர்பிறை சந்திரனாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஆட்சியாக இருக்கார், சூப்பராக இருக்கார், உங்களுக்கு நன்மைகள் செய்ய காத்துட்ருக்காரு. நாலாம் இடத்துல ராகு பகவான் உங்களுடைய சொந்த வீட்டான ஒன்னூறு வீடான மீன வீட்டில் ராகு பகவான் இருக்கார். அடுத்து உங்கள் ராசிநாதர் அஞ்சாம் இடத்துல உட்காந்து அவங்க ராசியை பார்க்குறாரு, ராசி பொலிவு பெறுறது. அடுத்து பத்தாம் இடத்துல கேது பகவானும், பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்காங்க. இதுதான் கிரகத்துடைய அமைப்புகள். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி ப பத்தாம் தேதிக்கு பயிற்சியாகி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அதாவது துலாம் வீட்டிலேருந்து விருச்சிக வீட்டுக்கு வராரு. செவ்வாய் வந்து மார்கழி பன்னெண்டாம் தேதி பயிற்சியாகி விருச்சிக வீட்டிலேருந்து உங்கள் ராசிக்கே வராரு. இதுதான் கிரகத்துடைய சஞ்சார நிலைகள், பயிற்சி நிலைகள். சரி, இந்த மாதம் எப்படி இருக்கும் மார்கழி மாதம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். மிகப்பெரிய தன்னம்பிக்கை கூடும். தன்னம்பிக்கை நாயகனான சூரிய பகவான் உங்கள் ராசியில் வர்றதுனால ராசியிலே வந்து ராசி நாதர் ராசி அந்த சூரியனை பார்க்குறது மிகப்பெரிய மேன்மை. அதே நேரத்தில் வந்து செவ்வாயும் உங்களுக்கு ராசியில் வந்து உட்கார்றாரு. செவ்வாய் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடியவர். பன்னெண்டாம் தேதி உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. அப்போ ராசியில் வந்து உட்காரக்கூடிய செவ்வாயால் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு கூடியவர் செவ்வாய், பன்னெண்டு கூடியவர். ஸோ நடக்கக்கூடிய விரயங்கள் எல்லாம் சுப விரயமாக நடக்கும். ரெண்டாவது குருவும் உங்கள் அஞ்சு கூடியவரும் ராசிநாதரும் பரிவர்த்தனை. இது இது என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, ராசிநாதர் குரு பகவான் ஆகப்பட்டது ஒரு பதினாறு வருஷத்துக்கு ஒருக்கா தான் உங்கள் ராசிக்கே வரும். ஆனால் இப்போ வந்து உங்கள் ராசியில் இருக்க மாதிரி கணக்கு. அது பரிவர்த்தனை மூலியமாக உங்கள் ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ இந்த ஒன்றரை மாதம் உங்களுக்கு ராஜயோகம் இருக்குதுங்க. தனுசு ராசி பொறுத்தவரை ஒன்றரை மாதம் ராஜயோகம், பெரிய யோகம்.
ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையலாம். சரிங்களா? ஸோ செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வர்றது மிகப்பெரிய மேன்மை. உங்கள் ராசிலேயே புதன் வக்கரமாக இருக்குது, உங்களுக்கு நன்மைகள் தான், எந்த வகையிலும் தீமைகள் கிடையாது. ஸோ அதனால் தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தில் இந்த குருவுடைய பார்வை வேறு உங்கள் ராசிக்கு உள்ளது, இதுவும் ஒரு மிகப்பெரிய மேன்மை. ஸோ இந்த மாதம் சூரியன் உங்கள் ராசியில் இருக்குது, செவ்வாய் உங்கள் ராசியில் வர்றது, பரிவர்த்தனை ஆகுது, ப குழந்தைங்களால் நன்மைகள் கிடைக்கும், அரசாங்க அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும். லோனுக்கு ட்ரை பண்ணால் ஒரு லோனு கிடைக்கும். ஒரு அரசாங்க வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு போட்டி எழுதிங்களா, ஏதாவது சீட்டுக்காக போட்டி எழுதிங்களா, கன்ஃபார்மாக கிடைக்கும். ஏன்னா ஒம்பது கூடிய சூ சூரிய பகவான் உங்கள் ராசியில் வராரு, அஞ்சு கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார், குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போது நூறு சதவீதம் உங்கள் ராசி இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. மார்கழி மாதம் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும் உங்கள் ராசி. அப்படியே மெய்சிலுக்க வைக்கிற அந்த லெவலில் உங்கள் ராசி நல்லாயிருக்கு, அற்புதமான அமைப்பில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா, இந்த ராசியெல்லாம் கரெக்டாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும். அப்போ முயற்சி எடுக்கணும், அதுதான் உண்மை. நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய வீடு தான். சனி வந்து மூணாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். மூணாம் இடத்துல சனி இருக்கலாம், மூணாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல இருக்கலாம். மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும், மிகவும் நன்மைகள் கொடுக்கும். ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியை கொடுக்கும். இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்றதுமே நினச்சி இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஃபாஸ்ட்டாக வளர வைக்கும். செவ்வாய் சூரியன் எல்லாம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் அதுவும் ஒரு மிகப்பெரிய யோகம். எட்டாம் இடத்தை சந்திரன் பார்க்குறாரு, அவர் சொந்த வீடை தானே பார்த்து ஆரம்பிக்கிறார். அப்போது வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். ஸோ அடுத்து மூணாம் இடத்தை பொறுத்தவரை மூணாம் இடத்தை சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி, அதுவும் மிகப்பெரிய மேன்மை. ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் குருவும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை, எந்த வகையிலையும் உங்களுக்கு நெகட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் இல்லை மூணாம் இடத்தை பொறுத்தவரை. அடுத்து நாலாம் இடம், நாலாம் இடத்துல வந்து அங்கே ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். நீங்கள் ராகுக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கும். ராகு கால பூஜைகள்னால் உங்களுக்கு என்ன, ராகுனாலே உங்களுக்கு வந்து சர்ப்பம் தான், கேதுனாலும் சர்ப்பம் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே ஒரே டைமில் நீங்கள் ராகு கால பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா, இல்லை ஒருக்க காளஹஸ்தி போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, ஏதாவது ஒரு நோயை கொடுக்கலாம். அப்போ நோய் வராமல் இருக்கணும், ஒரு மேல் படிப்பை தடை பண்ணலாம், மேல் படிப்பு படிக்க ட்ரை பண்ணிங்கன்னா அதை தடை பண்ணலாம். அதுக்கு அவர் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் தடங்கள் இல்லாமல் அப்படியே ஃப்ரீயாக ஓட ஓட விடுவார், மிகப்பெரிய வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு வருவார் அவர் ராகு பகவான். சரிங்களா? ஸோ அதனால் அதை பண்ணுங்கள், அது வந்து மிகப்பெரிய யோகமாக அமையும். ஏன்னா ராகுனா யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமாளுடைய மடியில் படுக்க வச்சிருக்கார் பார்த்தீங்களா பெருமாள். பெருமாளை வந்து அது அவருடைய உடம்புல தான் பெருமாள் படுத்துப்பார். அவ்வளோ சுகபோகமாக கொடுக்கக்கூடியது ராகு, அவ்வளோ சுகத்தை கொடுக்குறது. உங்கள் சுகஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கு. சிவனுக்காச்சும் கழுத்தில் தான் உட்காந்துருக்கும், தலையில் உட்காந்துருக்கும், ஞான மார்க்கமாக உட்காந்துருக்கும். அதுதான் கேது பகவான், ஞாபகம் வச்சுக்கோங்க. கேதுனா ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சிவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பும் கேது. பெருமாளை படுக்க வச்சு சுகமாக கொடுக்குது பாருங்கள், அதுதான் ராகு. ஸோ உங்கள் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ராகுவை கரெக்ட் பண்ணணும். அந்த ராகுவை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். என்னென்னா அதாவது பதினெட்டு வருஷம் ஒருக்க தான் வர்றாரு ராகு பகவான் உள்ள. அப்போது உங்கள் ராசிநாதர் பன்னெண்டு வருஷம் ஒருக்க தான் பயிற்சி ஆகுது. அப்போது ராகு பகவான் வந்து உங்களுக்கு பதினெட்டு வருஷம் உள்ளே வருது அப்படின்னா, ஒரு ஒன்ஸ் ஒரு டைம் வருதுன்னா அவர் வந்து அந்த நாலாம் இடத்துல வந்து சுகஸ்தானத்தை எப்படி பலப்படுத்துவார்? அப்போ நீங்கள் அவரை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு வேணுங்க அனைத்தையும் செஞ்சு கொடுத்துருவார். ஆனால் ராகு கேது பயிற்சிகளோ இல்லை ராகு வந்து இது காளஹஸ்திக்கு போய் ராகுவோடைய பூஜை பண்ணுறதோ இல்லைன்னா இங்கே லோக்கலில் உள்ள தெய்வங்களை அதாவது துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சிவன் துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள், மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். சிவன் துர்க்கை ஞாயிற்றுக்கிழமை டைமில் போ போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை டைமில் பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிநாதர் வந்து பாஞ்சாந்தேதி வக்கர நிவர்த்தி ஆகிடுவார். இது வரைக்கும் வக்கரமாயிட்டு இருக்காரு. மார்கழி பாஞ்சில் வக்கர நிவர்த்தி. அப்போ வக்கர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதாவது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ஒம்பது ப ஒம்பது பதினொன்று ராசி மூணு இடத்த பார்க்குறாரு. இதில் வந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது இந்த பன்னெண்டு வருஷம் வர ஒருக்க சுற்றிட்டு வரக்கூடிய உங்கள் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா குருவும் அஞ்சு கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. அது மிகப்பெரிய யோகம். அந்த யோகத்து மூலியமாக வரக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலம்னு சொல்லலாம் இதை. சரிங்களா? ஸோ அதனால் அஞ்சாம் இடம் நல்ல பலமாக இருக்குது, எந்த வகையிலையும் பாதிப்பில்லை, சூப்பராக இருக்குது. அடுத்து ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் அதிபதி மாதம் ஆரம்பத்தில் பத்தாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துல லாபத்தில் இருந்தாலும் ஆறாம் இட அதிபதி திருப்பி லாப பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாந்தேதி மார்கழி பத்தாந்தேதி வந்துடுவார். பத்தாந்தேதி வந்து ஒன்றரை மாதமாக வந்து அதாவது அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதமும் ப பதிமூணு நாள் என்னமோ அங்கே இருக்கார். ம் எட்டு நாள் இருக்கார். அப்போ முப்பத்தெட்டு நாள் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து ஆறாம் இடத்தை பலப்படுத்துவார். எதிரிகள் ஸ்தானத்தை பலப்படுத்துகிறாரு. ஆனால் எதிரிகள் ஸ்தானம் எவ்வளோ தான் பலமாகி வந்தாலும் உங்களுக்கு மே உங்கள் ராசிநாதர் பலமாக இருக்கார். இந்த மாதம் பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகிடுவார். ஸோ மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ இங்கே இந்த ஆறாம் இடத்தை கெடுதல் பலன் நடக்குமா? கெடுதல் பலன் நடக்கிற நன்மைகளாக மாறிடும் அது. அப்போ நன்மைகள் எப்படி வரும்? ஆறாம் எதிரிகளால் நன்மைகள் நடக்கும். யாராவது எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க மூலியமாக அந்த ஒரு இப்போ நீங்கள் ஒரு பணம் கொடுக்கணும், ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி டக்குன்னு அந்த பணமே வேண்டாங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வந்துடும். இல்லை பணமே கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அவங்களோட ஒரு பெரிய ஆள் உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நன்மைகள்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இட அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான். அவர் வந்து பதிமூணாந்தேதி வரைக்கும் வக்கரமாகவும் பதிமூணாந்தேதிக்கு அப்புறம் விருச்சிக வீட்டில் வந்து வக்கரமாக இருப்பார். ஏழு கூடியவர் வந்து உங்களுக்கு மா அதாவது மாத ஆரம்பத்தில் ராசிலே இருப்பார். அடுத்து வந்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல, அதாவது ரா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து வக்கரகதியாகி போயிட்டு திருப்பி அங்கே சுக்கிரன் கூட இணைஞ்சி திருப்பி ரிட்டர்ன் ஆகி அதே மார்ச் இருபத்தி ரெண்டாந்தேதி உங்கள் ராசிக்கே வந்துடுவார். அவரை எதாவது கெடுதல்னா கெடவே கிடையாதுங்க. ஏன்னா அவரெல்லாம் இருக்க இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவார்.
அந்த மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் விட உங்கள் ராசிநாதர் பலமாக இருக்கார். அதனால் அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் இட அதிபதி உங்களுக்கு நண்பர் சந்திர பகவான். அவர் வளர்ந்து வ வளர்பிறையாக தான் இருக்கார். அப்போ வளர்பிறையாக இருக்கும்போது எங்களை உங்களுக்கு என்ன நன்மைகள் செய்யும்? நிறைய அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்து மூலிமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் எட்டாம் இடமும் உங்களுக்கு நன்மையை செய்ய காத்துட்ருக்கு. அடுத்து ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இட அதிபதியே ஒன்பதாம் வீடையும் குரு பகவான் பார்க்குறாரு. அப்புறம் என்னங்க, சொந்த ஊர் போக வேண்டியதான். சொந்த ஊரில் குலதெய்வ வழிபாடெல்லாம் இந்த டைமில் நடத்துவீங்க. சொந்த ஊரில் மதிப்பு மரியாதைலாம் கிடைக்கும் தனுசு ராசிக்கு. இவ்வளோ நாளாக கிடைக்காத ஒரு பேர் புகழ் இனிமேல் கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக ஏன் கிடைக்கலன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக போயிட்டு இருந்துச்சுல, இந்த ஜனவரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவு ஃப்ரீயாக இருந்தது. ஸோ இனிமேல் பார்த்து ஒரு சக்ஸஸான ஒரு அமைப்பில் போயிட்டுருக்குது. அதனால் உங்கள் ராசியும் பார்த்தீங்கன்னா பொலிவு பெறுது, ஒன்பதாம் வீடும் பொலிவு பெறுது. ஒன்பதாம் இடத்தையும் உங்களுக்கு ராசிநாதர் பார்க்குறதுனால மிகப்பெரிய மேன்மை. அடுத்து பத்தாம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருந்தாலும் வந்து உங்களுக்கு கேதுக்கு வீடு கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதிரியாக முன்ன பின்ன இருந்தால் வக்கரகதியாக இருக்குது வைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் தான். ஏன்னா கேது வீடு கொடுத்த வக்கரமாக தான் ஒரு நன்மைகள் தான் கொடுக்குமே. ஸோ அதனால் வ பத்தாம் இடம் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. பத்தாம் இடத்துல கேது இருந்தாலே பெருக்கி கொடுக்கும். அந்த வீடை வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தான் கொடுக்குமே தவிர டவுன் பண்ணி கொடுக்காது. ஸோ பெரிய யோகமாக தான் இருக்குது பத்தாம் இடம். பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் மாதம் ஆரம்பத்தில் பத்தாந்தேதி வரைக்கும். அடுத்து ப பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஸோ ப பதினோரு ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சுப விரயம் தான் ஆகும். ஏன்னா சுக்கிரன் சுப கிரகம், ஆனால் சுப விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினோராம் இடத்தை பொறுத்தவரை எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை, நன்மைகள் தான் இருக்குது. ஏன்னா குரு பார்த்த பதினோராம் இடம் லாபம் தான் இருக்குமே தவிர அங்கே வந்து தீமைகள் இல்லை. பதினோராவது லாபாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு பத்தாந்தேதிக்கு அப்புறம். அவர் வந்தாலும் பெரிய லெவலில் லாபத்தெல்லாம் மைனஸ் பண்ண மாட்டார். ஏன்னா குரு பார்வைக்கு பவர் அதிகம். அதனால் பன்னெண்டாம் இடமும் உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாகவே மிகப்பெரிய மேன்மையான அமைப்பில் தான் இருக்கீங்க இந்த மாதம். நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். ஜெயித்தால் மட்டுமே இந்த வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகும். உங்களுடைய பரிகாரம் ப என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை குரு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஏன் குரு வழிபாடுனா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதரே அவர் தான், அவர் வக்கரகதியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு நன்மைகள் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கார். அது குரு வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நன்மை இருக்கும். அடுத்து ராகு வழிபாடு, ராகு கேது வழிபாடு, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா இந்த மா இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக இருக்கும். இதை இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். ஜெயித்தால் மட்டுமே இந்த உலகம் உங்களை வந்து அங்கீகரிக்குமே. வணக்கங்க.